annamalai அவர்களுக்காக வாக்களிக்க முன் வந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் மற்றும் இளைஞர்கள்.
கோவையில் annamalai ips அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் ஓட் போட்டிருக்கேன்.
கோவையில் annamalai அவர்கள் வெற்றி பெறுவாரா, வெற்றி பெற மாட்டாரா, திமுக ஏன் வந்து ரொம்ப பதட்டமா இருக்காங்க போன்ற பல்வேறு விஷயங்களை இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் முடிஞ்சிருச்சு. ஒட்டுமொத்த தமிழகத்தோட எதிர்பார்ப்பும் coimbatore யார் வெற்றி பெறுவா, annamalai அவர்கள் வெற்றி பெறுவாரா இல்ல வெற்றி பெற மாட்டாரான்னு தொடர்ந்து அதிமுக, திமுக, bjp எல்லாருமே, எல்லா கட்சி தொண்டர்கள்ல இருந்து எல்லாருமே கேட்கிற கேள்வி annamalai அவர்கள் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிற கேள்விதான். இந்த கேள்வியை நம்ம மூன்று விதமா பார்க்க போறோம். இந்த கேள்விக்கான பதில, ஒன்று கள நிலவரம், இன்னொன்று இளைஞர்களோட ஆதரவு, இன்னொன்று திமுகவோட பதட்டம். இப்ப கள நிலவரத்தை பார்த்தீங்கன்னா coimbatore தொகுதி பிஜேபிக்கு எப்பவுமே சாதகமான தொகுதி தான். அது தனிச்சு போட்டிட்டாலும் சரி, கூட்டணியோட போட்டிட்டாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சிக்கு என்று மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கின்ற ஒரு தொகுதி coimbatore. அது எந்த கூட்டணியில் இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு இருக்கிற வாக்கு வங்கி எப்பவுமே அதை விட்டு போனது கிடையாது. இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் கிடைச்சன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அதே வாக்குகள் மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி மூன்றாயிரம் வாக்குகளாக உயர்ந்தன. இப்ப ஆல்ரெடி பாரதிய ஜனதா கட்சிக்கு நான்கு லட்சம் வாக்குகள் அங்க இருக்கின்றன. இப்ப annamalai அவர்கள் வேற போட்டிடுறாரு, annamalai அவர்கள் வேற போட்டிடுறாரு. அப்ப நிச்சயமாக நிச்சயமாக அந்த வாக்கு வங்கி கூடும் அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம். ஏன்னா coimbatore நியூட்ரலான ஒரு வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, இது வரைக்கும் இந்த அதிமுக திமுக இப்படி ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு பழகிய அந்த வாக்காளர்களுக்கு சலிச்சு போய் மூன்றாவது ஒரு சக்தி, அந்த சக்தி வெற்றி பெறக்கூடிய சக்தியா இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நம்ம வந்து அந்த ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்கிறதா பார்த்தோம். அதனால தான் கமலோட மக்கள் நீதி மையத்துக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிடைச்சன. இந்த வாக்குகள் எல்லாம் இந்த வாட்டி annamalai அவர்களுக்கு ஷிஃப்டாக வாய்ப்புகள் அதிகம். ஷிஃப்ட் ஆகுதுன்னா அப்படியே ஒட்டுமொத்தமாக அவருக்கு போகணும்னா சொல்லலை, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகள் annamalai அவர்கள் பக்கம் ஷிஃப்ட் ஆகிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் உள்ளன. அது இல்லாமல் coimbatore இப்போ முன்னெடுக்கப்படுகின்ற பிரச்சாரம் எப்படி இருக்குன்னா, நாங்கள் பிரதமர் வேட்பாளராக அறிவிச்சிட்டோம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் எங்களுடைய வேட்பாளர், உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சு annamalai அவர்கள் பிரச்சாரம் பண்ணதோட விளைவு அங்க இருக்கின்ற விவரம் தெரிஞ்சவங்க எல்லாமே சிந்திக்க தொடங்கியிருக்காங்க. ஆமால்ல, இவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அப்போ வந்து இவங்களுடைய கூட்டணி ஓட்டு போடக்கூடாதுன்னு அப்படின்னு ஒரு செக்டார் முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு செக்டார் இன்னொரு செக்டார் annamalai அவர்களுடைய அந்த தேர்தல் வாக்குறுதி இருக்குல்ல, அது வந்து அங்க பெரிய அளவில் வந்து எல்லா மக்களிடையும் போய் சேர்ந்துருக்கு. அதுக்காக வாக்களிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. அது மட்டும் கிடையாது, annamalai அவர்களுடைய அந்த நேர்மைக்காகவும் அந்த துணிச்சலுக்காகவும், அவருடைய நேர்மைங்கிறது சாதாரண நேர்மை கிடையாது, ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட நேர்மை. அவர் காவல்துறை அதிகாரியாக கர்நாடகாவில் இருக்கையில எந்தவித ஊழல் குற்றச்சாட்டுக்கும் உள்ளாகாத ஒரு போலீஸ் அதிகாரி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் கிடையாது, கடந்த இரண்டு வருடங்களாக தமிழகத்துல கடுமையான அரசியலை முன்னெடுத்து வர்றாரு. திமுகவை அறவே வெறுக்கக்கூடிய மக்கள் கொங்கு பகுதியில் அதிகமா இருக்காங்க. அந்த மக்கள் திமுகவை யாரு கடுமையை எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய வாக்குகளை அளிப்பாங்க. அந்த வகையில அந்த ஒரு வாக்கும் annamalai அவர்களுக்கு நிச்சயமாக வரும். அடுத்து annamalai அவர்களுக்கு சாதகமான இரண்டாவது காரணம் இளைஞர்களோட ஆதரவு. இளைஞர்களோட ஆதரவு கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் தொண்ணூறு விழுக்காடு இளைஞர்களோட ஆதரவு annamalai அவர்களுக்கு தான் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். annamalai அவர்கள் பிரச்சாரத்துக்கு போற இடமெல்லாம் இளைஞர் பட்டாளத்தோட கூட்டம் வெகுவாக அங்கே இருந்தது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க இளைஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, annamalai அவர்கள் வந்தால் மத்திய அமைச்சர் ஆவாரு, annamalai அவர்கள் வந்தால் நிச்சயம் சொன்னதை செய்வாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட இளைஞர்கள், பெருவாரியான இளைஞர்கள் annamalai அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. annamalai அவர்களுக்காக ஓட்டு போட்டிருக்காங்க. அதுவும் பாருங்க, சகோதரிகள் முதல் தலைமுறையா ஓட்டு போட போயிருக்கிற சகோதரிகள் ஓட்டு போட்டுட்டு வந்து நாங்க annamalai அண்ணனுக்கு தான் ஓட்டு போட்டோம் அப்படிங்கிறத வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க.
என் பேர் நிகிதா. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கு. கோவையில் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு அஹ், தாமரை சின்னத்தில் ஓட் போட்டிருக்கேன்.
இந்த சகோதரி பேசுறத பார்த்தாலே நம்மளால உணர முடியுது, முதல் தலைமுறை வாக்காளர்கள் எப்படி annamalai அவர்களை ஆதரிக்கிறாங்க, இளைஞர்களோட ஆதரவு annamalai அவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இதை வச்சே நம்மளால உணர முடியுது. அடுத்த மூன்றாவது காரணம், annamalai அவர்களுக்கு இந்த தொகுதி மிகவும் சாதகமான தொகுதி அப்படிங்கிறதுக்கு மூன்றாவது காரணம் ஒன்று இருக்கு. அதுதான் முக்கியமான காரணம் கூட, திமுகவோட பதட்டம். தேர்தல் அறிவிச்ச உடனே annamalai அவர்கள் அங்கதான் நிக்க போறாரா அப்படிங்கிறத மோப்பம் பிடிச்ச திமுக, ஏற்கனவே இரண்டு முறை கம்யூனிஸ்டுக்கு அந்த தொகுதியை கொடுத்த திமுக இந்த முறை மாற்றுது. எப்படி மாற்றுதுன்னா, திமுகவே களத்துக்கு வந்துடுறாங்க, திமுகவே மல்லுக்கிட்ட வந்துடுறாங்க. அது மட்டும் கிடையாது, எப்பவுமே அந்த பகுதியில் இருக்க ஏதாவது ஒரு அமைச்சரை, பக்கத்தில் இருக்கிற அமைச்சரை போட்டு வேலை பாருங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா தொகுதியிலும் ஆல்மோஸ்ட் அப்படிதான் திமுக இந்த பாராளுமன்ற தேர்தலையும் வேலை பார்த்துட்டு வர்றாங்க. ஆனா அங்க ஸ்பெஷலாக டிஆர்பி ராஜாவை கொண்டு களத்துல இறக்குறாங்க. டிஆர்பி ராஜா ஒரு வாரம் வேலை பார்க்குறாரு, அவருக்கு கள நிலவரம் புரிஞ்சு போச்சு, annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கு அப்படின்னு மேலிடத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு. உடனடியாக முதலமைச்சரோட மருமகன் முதல முதலமைச்சரோட மருமகன் மிக முக்கியமான டீலிங்க்கு மட்டும்தான் களத்தில் இறங்குவார், இல்லைன்னா அவர் களத்தில் இறங்க மாட்டாரு. ஆனால் சபரீசன் அங்க இறக்கப்படுகிறார். சபரீசன் அங்க போய் உட்கார்ந்துட்டு ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் ஒட்டுமொத்த ஆட்சியில் இருக்கிற ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் அங்கே செயல்படுத்த தொடங்குறாங்க. annamalai அவர்களுடைய பிரச்சாரத்துக்கு இடையூறு பண்றாங்க. annamalai அவர்களோட annamalai அவர்களுடைய அறிக்கைகள் வெளியில போகாத மாதிரி, மற்ற சேனல்கள்லாம் ஒளிபரப்பாத மாதிரி என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. என்னென்னமோ பண்ணி பார்த்து தேர்தல் நெருங்க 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 அவங்களுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, annamalai அவர்கள் மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் அப்படின்னு திமுகவுக்கு உளவுத்துறை தகவல் மூலமா போயிருக்கு. இறுதி நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆலோசிச்ச திமுக மற்ற தொகுதியில இருநூறு, இருநூத்தி ஐம்பது, ஐநூறுன்னு கொடுத்த திமுக அங்க coimbatore ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறுன்னு பணத்தை வாரி இறைச்சிருக்காங்க. இறைச்சும் மக்கள் தங்களுடைய பக்கம் வருவதாக அவங்களுக்கு தெரியல. உடனே ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க. இப்ப annamalai அவர்கள் வெற்றி பெறப்போவது உறுதியாயிருச்சு. ஆனா annamalai அவர்கள் தேர்தலில் நிக்க போறேன்னு தெரிஞ்ச ஒரு விஷயத்த தெல்ல தெளிவா சொன்னார். அது தமிழ்நாடு மக்களை முழுவதும் ரீச் பண்ணிருக்கு. என்ன விஷயம்னா, ஒரு ரூபா கூட நான் தேர்தலுக்கு மக்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேன், கொடுக்காம மக்கள் மத்தியில என்னுடைய திட்டங்களை என்ன அறிமுகப்படுத்தி நான் வெற்றி பெற்றி காட்டுறேன் அப்படின்னு annamalai அவர்கள் சவால் விடுத்திருந்தாரு. இந்த சவாலை உடைக்கிறதுக்கு பல நாடக கம்பெனிகளை திமுக இறக்குது. இறக்கி என்ன பண்றாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி நோட்டீஸை கையில் வச்சிருக்க மாதிரியும், அவங்க ஓட்டு கேட்க வந்து பணத்தை கொண்டு வர்ற மாதிரியும், இவங்க யாராவது ஒரு ஆள் வந்த உடனே பணத்தை போட்டு ஓடுற மாதிரியும், அவங்க வந்து annamalai அவர்களுக்கு ஓட்டு கேட்க வந்தாங்க, பணம் கொடுக்க வந்தாங்க பிஜேபியிலேருந்து அப்படின்னு ஒரு லேடி சொல்ற மாதிரியும் ஒரு நாடக வீடியோவை செட் பண்ணி அதை சமூக வலைதளத்தில் பரப்பி விடுறாங்க. அந்த வீடியோவில் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
யாருண்ணா நீங்க? என்னண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க?
தம்பி எதுக்கு எதுக்கு இப்போ இதை பிடிச்சிருக்கிற? நீ எதுக்கு எடுக்கிற?
நான் வீடியோ எடுக்கிறது இருக்கிறதுக்குன்னா நீங்க என்ன பண்றீங்க சொல்லுங்க.
தம்பி நான் எடுக்கிறேன், நீ எதுக்கு இது பண்ற?
இதெல்லாம் என்னண்ணா? இதெல்லாம் என்னதுண்ணா? உங்கள்ட்ட என்னம்மா கேட்டிருந்தாங்க? யாரும்மா இவரு?
ஓட்டு போட வந்து சொன்னாங்கப்பா, தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுன்னு.
ஆ, காசை போட்டு ஓடிட்டா இருப்பாருங்க.
அப்புறம் காசு போட்டு உங்களை பார்த்த உடனே அவர் பாட்டுக்கு ஓடிட்டாருப்பா.
சரி சரி, என்னன்னு பார்க்கலாமா?
இலை நடிப்பையாவது ஒழுங்கா செய்யுங்கள அப்படிங்கிற மாதிரி எப்படி வந்து கண்ணாப்பண்ணா நடிச்சிருக்காங்க பாத்தீங்களா? நடிச்சதா பட்ட வர்த்தனமா தெரியுது. இந்த மாதிரி அயோக்கியத்தனத்தை தான் பண்ணி annamalai அவர்களுக்கு ஜெயிச்சாலும் ஏதாவது ஒரு கெட்ட பேரை உருவாக்கி விட்டுறணும். அது சன் நியூஸ் எல்லாம் போட்டாங்க. இந்த மாதிரி எண்பது லட்சத்தை பிடிச்சிட்டாங்க, annamalai அவர்களுக்கு பணம் கொடுக்க வந்தவங்களை பிடிச்சிட்டாங்க, அப்படி இப்படின்னு பல்வேறு கதைகளை விட்டாங்க. ஆனா coimbatore நீங்க எங்க போய் விசாரிச்சாலும் திமுக பணம் கொடுத்துருக்காங்க, அதிமுக பணம் கொடுத்துருக்காங்க, ஆனா bjp மட்டும் பணம் தரல அப்படிங்கிற விஷயத்தை தான் coimbatore மக்களும் அங்க இருக்க இளைஞர்களும் சொல்றாங்க. இப்ப திமுகவுக்கு பெரிய பேரிடி அமைஞ்சிருக்கு coimbatore பொறுத்த அளவுக்கு. எப்படியாவது annamalai அவர்களை தோக்கடிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க, அது நடக்கல. நிச்சயமாக annamalai அவர்கள் வெற்றி பெறுவார்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு எதிராக இந்த மாதிரி சூழ்ச்சியெல்லாம் பண்ணாங்க, அதுவும் அங்க செல்லுபடி ஆகல. இந்த காரணங்களெல்லாம் பொருத்தி பார்க்கல நம்மளால புரிஞ்சுக்க முடிகிறது annamalai அவர்களுடைய வெற்றி உறுதி அப்படிங்கிற செய்தி தான். எல்லாருமே ஜூன் நாலாம் தேதி கொண்டாட தயாரா இருங்க. தமிழகத்துல மாபெரும் வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெறப்போகுது. நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.